ஹாய் தோஸ்தோ, welcome to our channel. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு நண்பர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதாவது அவங்க அஃபிஷியலாக ஃபோன் பேசும்போது எப்படி ஹிந்தியில் பேசணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒரு 2-3 சென்டென்ஸ் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் நம்ம பர்சனலாக அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி நம்ம பேசுவோம் அதையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம அதை தான் இன்றைக்கி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேவா? ஸோ மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம யூஸ்வலாக ஃபோன் எடுத்தால் என்ன கேட்போம்? நீங்கள் எப்படி இருக்கீங்க, எப்படி இருக்கீங்கன்னு கேட்போம் இல்லையா? ஸோ அதுதான் ஆப் கேசே ஹே. ஓகே, ஆப்னா நீங்கள், எப்படி இருக்கீங்கன்னா கேசே. ஓகே, ஆப் கேசே ஹே. அதை கேட்டோன்னா அடுத்த என்ன பதில் வரும்? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க இல்லையா? ஸோ அதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா, மே டீக் ஹூம் ஆப் கேசே ஹே. மே அப்படின்னா நான், நல்லா இருக்கேன், டீக் ஹூம் ஆப் கேசே ஹே. ஓகே, மே டீக் ஹூம் ஆப் கேசே ஹே. ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம கேட்டிருக்கோம் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு. ஸோ அதுக்கு என்ன ஆன்சரும், நானும் நல்லா இருக்கேன். ஓகே, நானும் நல்லா இருக்கேன். அதை எப்படி சொல்லணும் அப்படின்னா, மேபி டீக் ஹூம். ஓகே, நானும், மேபி, மேபினா நானும். ஓகே, டீக்குன்னா நல்லா இருக்கேன், நானும் நல்லா இருக்கேனுக்கு மேபி டீக் ஹூம். ஓகே, வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க, இதை நம்ம எப்படி ஹிந்தியில் கேட்கணும் அப்படின்னா, ஆப்கே கர் மே சப் கேசே ஹே. ஆப்கேனா உங்கள், ஓகே, கர் மேனா வீட்டில், சப் அப்படின்னா எல்லோரும், கேசே ஹே. ஓகே, ஆப்கே கர் மே சப் கேசே ஹே. வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? ஆப்கே கர் மே சப் கேசே ஹே. எல்லோரும் நல்லா இருக்காங்க. அதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? சபி டீக் இல்லை அச்சே ஹே, ரெண்டுமே ஒரே மீனிங் தான். ஓகேவா? எல்லோரும் நல்லா இருக்காங்க அப்படின்ற வேர்டை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா, சபி டீக் இல்லைனா அச்சே ஹே. ஓகே, டீக்னாலும் நல்லா இருக்காங்கன்னு தான் அர்த்தம், அண்ட் அச்சேனாலுமே நல்லா இருக்காங்கன்னு தான் அர்த்தம். ஓகே, நான் ஃபோன் பண்ணேன் ஏன் எடுக்கலை, இது வந்து நம்ம அஃபிஷியலாகவும் வச்சுக்கலாம் அண்ட் பர்சனலாகவும் நம்ம எப்படி கேட்போம் இல்லையா? நான் ஃபோன் பண்ணி ஏன் எடுக்கலை, அது ஹிந்தியில் எப்படி கேட்கணும் அப்படின்னா, ஜப் மேனே ஃபோன் கியா தோ தும்னே உட்டாயா கியூ நஹீ. மேனே அப்படின்னா நான், ஃபோன் கியா அப்படின்னா ஃபோன் பண்ணேன், தும்னே அப்படின்னா நீ, உட்டாயா கியூ நஹீ அப்படின்னா ஏன் எடுக்கலை. ஓகே, ஜப் மேனே ஃபோன் கியா தோ தும்னே உட்டாயா கியூ நஹீ. வேலை முடிஞ்சுதா இல்லையா? ஓகே, இதுதான் அந்த சென்டென்ஸ் அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ வேலை முடிஞ்சுதா இல்லையா, இதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா, காம் உவா யா நை. காம் அப்படின்னா வேலை, முடிஞ்சுதா இல்லையா, உவா யா நை, உவா ஆயிட்டா, நஹி அப்படின்னா இல்லை. ஓகே, காம் உவா யா நஹி, வேலை முடிஞ்சுதா இல்லையா, இந்த வேர்டை எப்படி சொல்லணும் அப்படின்னா, காம் உவா யா நஹி.
கொஞ்சம் வேலை தான் மிச்சம் இருக்குது. இதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதான் நான் இந்த சென்டென்ஸ் வச்சுருக்கேன். கொஞ்சம் வேலை தான் மிச்சம் இருக்குது எப்படி சொன்னால், தோடாசா காம் பாக்கி ஹே. தோடாசா அப்படின்னா கொஞ்சம், காம் அப்படின்னா வேலை, பாக்கி ஹே அப்படின்னா மிச்சம் இருக்குது. ஓகே, கொஞ்சம் வேலை தான் மிச்சம் இருக்குது எப்படி ஹிந்தியில் சொல்லணும் அப்படின்னா, தோடாசா காம் பாக்கி ஹே. ஓகே, நெக்ஸ்ட் வந்து இன்றைக்கி இந்த வேலை முடிஞ்சு ஆகணும். இதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஏ காம் ஆஜி பூரா ஹோ ஜானா சையே. ஓகே, ஏ காம் அப்படின்னா இந்த வேலை, ஆஜி அப்படின்னா இன்னைக்கு, பூரா ஹோ ஜானா சையே அப்படின்னா ஃபுல்லாக முடிஞ்சாகணும். ஓகே, ஸோ இன்றைக்கி இந்த வேலை முடிஞ்சாகணும் ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? ஏ காம் ஆஜி பூரா ஹோ ஜானா சையே. நெக்ஸ்ட் வந்து ஏதாவது சந்தேகம்னா கேளுங்க. இதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா, யதி ஆப்கோ கோய் சந்தேக ஹோ தோ பூச்சேன். ஆப்கோ அப்படின்னா உங்களுக்கு, கோய் அப்படின்னா ஏதாவது, சந்தேகம், சந்தேகம் அப்படின்ற வேர்டை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா சந்தேக. ஓகே, ஹோ தோ பூச்சேன், பூச்சேன் அப்படின்னா கேளுங்க. ஓகே, யதி ஆப்கோ கோய் சந்தேக ஹோ தோ பூச்சேன். உதவிக்கு ஆள் தேவைப்படுதா? இதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா, மதத் கிலே கிசிக்கு ஜரூரத் ஹை. மதத் அப்படின்னா உதவி, கிசிக்கு ஜரூரத் ஹை, ஜரூரத் அப்படின்னா தேவைப்படுதா, தேவைப்படுதல். ஓகே, உதவிக்கு ஆள் தேவைப்படுதா ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா, மதத் के लिए किसी की ज़रूरत है. ஓகே, நெக்ஸ்ட்டு வேலை முடிஞ்சிட்டுனா எனக்கு ஃபோன் பண்ணு. இதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஜப் ஆப்கா காம் பூரா ஹோ ஜாயே தோ முஜே கால் கரேன். ஓகே, ஆப்கா அப்படின்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, உங்களுக்கு. ஓகே, காம் அப்படின்னா வேலை, பூரா ஹோ ஜாயே அப்படின்னா ஃபுல்லாக முடிஞ்சிட்டுனா. ஓகே, முஜே எனக்கு, கால் கரேன் ஃபோன் பண்ணு. இதான் என்னோடய நம்பர், சேவ் பண்ணிக்கோங்க. இதை நம்ம யூஸ்வலாக எல்லார்ட்டையுமே சொல்லுவோம் இல்லையா, இதான் என்னோடய நம்பர், சேவ் பண்ணிக்கோங்க. ஸோ இனிமேல் இதை ஹிந்தியில் சொல்லுங்கள். ஓகேவா? யஹ மேரா நம்பர் ஹை, கிருபயா இசே சேவ் கரேன். ஓகே, யஹ இது, மேரா நம்பர் என்னோட நம்பர், கிருபயா இசே சேவ் கரேன் இந்த நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. கிருபயா அப்படின்றது ஒரு ரிக்வெஸ்ட்டாக கேட்குறது. ஓகே, யஹ மேரா நம்பரே கிருபயா இசே சேவ் கரேன். எந்த நேரம்னாலும் கால் பண்ணுங்க. இதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? கிசி பி சமय கால் கரேன். ஓகே, கிசி பி சமय எந்த நேரம் வேணாலும், சமय அப்படின்னா நேரம், கால் கரேன் அப்படின்னா கால் பண்ணலாம். ஓகே, கிசி பி சமय கால் கரேன் எந்த நேரம் வேணாலும் கால் பண்ணுங்க. ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? கிசி பி சமय கால் கரேன். கால் கரேன் அப்படின்னா கால் பண்ணுங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட சேனல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட் இந்த சப்ஜெக்டில் போடுங்கன்னா கண்டிப்பாக நான் அதையும் போடுவேன். மறக்காமல் மெசேஜ் பண்ணிடுங்க. Okay, thank you, bye.